Hello friends, welcome to Abisri Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா dosa தாங்க செய்ய போகிறேன். நார்மல் dosa இல்லைங்க, கொஞ்சம் வித்தியாசமாக குச்சிக்கிழங்கு dosa செய்யலானுங்க. அதாவது மரவள்ளி கிழங்கு dosa. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குச்சிக்கிழங்கு தோசைக்கு மாவு அரைக்கணுங்க. ஆல்ரெடி நீங்கள் வீட்டில் இட்லிக்கு மாவு அரைச்சிருப்பீங்கல்ல, அந்த மாவு இருந்ததுன்னா இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாவு அரைக்க தேவையில்ல. என்கிட்ட இட்லி மாவு பேலன்ஸ் இல்லாததுனால நான் அரிசியாகவே ஊற வச்சு அரைச்சிக்க போகிறேங்க. அதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து ரெண்டையுமே தண்ணியில் 2-3 வாட்டி கழுவிட்டு 1லேருந்து 1.5 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஊறட்டும். அதுக்கடையில் குச்சிக்கிழங்கையும் தோலை உரிச்சிடலாங்க. ஃபுல்லாக மண்ணாக இருந்ததுங்க. ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டேன். கழுவுனதுக்கப்புறமா கத்தியில் இந்த மாதிரி மேலே ஒரு கோடு போட்டுட்டு மேலே இருக்கிற தோலை உரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துக்கலாம். கிழங்க ஃபுல்லாக இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இதையும் தண்ணியில் கழுவிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கேரட் துருவுல துருவி எடுத்துக்கலாங்க. நீங்கள் மேலே அந்த பஜ்ஜி சீவுறது இருக்கு இல்லைங்க, அதில் கூட சீவிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. எனக்கு கேரட் துருவுறதுல சீவுறது தான் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுதுங்க. அதனால் நான் அதுலேயே சீவி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கிழங்கு எல்லாத்தையுமே சீவி எடுத்து வச்சிட்டேன். இப்போ அரிசியுமே ஊறி 1.5 மணி நேரம் போல் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ ஊற வச்சுருக்கிற அரிசியும் குச்சி கிழங்கையும் 2 பேட்சாக அரைக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு பாதி அரிசி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே துருவி வச்சுருக்கிற குச்சி கிழங்கையும் சேர்த்துக்கிறேங்க. அதுலேயுமே பாதி வச்சுருக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து dosa மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா கரெக்டாக இருக்குங்க. இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு திருப்பி இன்னொரு பேட்ச் அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கூட கொஞ்சம் தண்ணியுமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த குச்சிக்கிழங்கு தோசைக்கு மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நார்மல் dosa மாவை விட கொஞ்சம் திக்காக தாங்க இருக்கணும். ஏன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதனால் இப்போது நம்ம எப்பவும் போல் மாவு கரைக்கிற மாதிரி கரைச்சி புளிக்க வச்சு தாங்க செய்ய போகிறோம். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்து அரைச்சதுனால நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி மட்டும் மூடி வச்சுட்டேங்க. இது ஒரு 8 மணி நேரம் போல் ஆனதுக்கப்புறம் நல்லா புளிச்சிருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நார்மல் dosa மாவு மாதிரி ரொம்பலாம் புளிச்சு வராதுங்க. லைட்டாக மேலே எலும்பி வரும், அவ்வளோதான். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம dosa ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாங்க, மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அப்போ dosa வராது. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதுங்க. இப்போ dosa ஊற்றிடலாம். இந்த dosa நார்மல் dosa மாதிரி டக்குன்னு இந்த மாதிரி சுற்றுறதுக்கு வராதுங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் சுற்றணும். இந்த தோசையை சுட சுட சாப்பிடணுங்க. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா டேஸ்ட் மாறிடும். ஒரு சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காம கூட போயிருங்க. சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சைடில் அப்புறம் நடுவுலையுமே ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தோசையை மூடி வச்சு வேக வைக்க வேணாங்க, ரெண்டு சைடுமே வேக வைக்கணும். அதனால் இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் விட்டு தோசையை எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான குச்சிக்கிழங்கு dosa சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த குச்சிக்கிழங்கு தோசைக்கு புளிப்பான தக்காளி சாம்பார், தக்காளி கடையல் ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.